Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் இந்த வாரத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி ஆனி மாத பிறப்பு. ஸோ சூரிய பகவான் வந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுனத்துல சூரிய பகவான் புதன் குருவுடன் சேர்க்கை. இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு சஷ்டி வருது. ஸோ செவ்வாயில சஷ்டி வந்தாலே முருகனுக்கு விசேஷம்தான். வாரத்தின் இறுதியில் சனிக்கிழமையில் ஏகாதேசி. ஸோ முருகப்பெருமானுக்கும் சரி பெருமாளுக்கும் சரி சனிக்கிழமையில் இந்த ஏகாதேசி வருவது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் என்று பார்த்தால் மகர ராசியில் தொடங்கி அவர் மேஷ ராசி வரைக்கும் சஞ்சாரம். அதே போல சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும். இப்படிப்பட்ட கிரக அமைப்புல இந்த வாரத்திற்கு பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம் பனிரெண்டு ராசிகளுக்கும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழில் சார்ந்த விஷயங்கள் மிகவும் அமோகமாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் அவர் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாகவும் மற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கும் மிகவும் அது உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாட்களாக அமைகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் விரயத்தில் இருப்பதனால் உங்களினுடைய செலவுகள் கட்டுக்குள் இருப்பதற்கு பார்த்து கொள்ளவும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் தவிர்க்கலாம். இந்த வாரத்தில் மேஷ ராசியில் பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நாட்களாகவும் இருக்கும். பிறந்த வீட்டில் இருந்து வந்த மனக்கசப்புகள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகளும் தீரும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் மன திருப்தியும் மனசாந்தியையும் ஏற்படுத்தும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியமும் உங்களுக்கு நன்றாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று சஷ்டி திதியில் விரதம் இருந்து குழந்தை இல்லாத பெண்கள் சஷ்டி விரதம் கடைபிடிக்க உங்களினுடைய எண்ணங்கள் சீக்கிரத்திலேயே நிறைவேறும். திருமண தடை இருப்பவர்கள் மற்றும் இரண்டாவது திருமணத்திற்காக பிரயத்தனப்படுபவர்களுக்கும் இந்த வாரத்தின் சனிக்கிழமையன்று ஏகாதேசி விரதத்தை மேற்கொள்ளலாம். பெருமாள் ஆலய வழிபாடு ஏகாதேசி தினத்தன்று சென்று பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வதும் மற்றும் துளசி அர்ச்சனை செய்வதும் மிகவும் சிறப்பு. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகங்களை செய்வது நல்லது.
ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே செலவுகள் அதிகமாகவே அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் மகர ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்களும் செலவுகளும் இருக்கும். இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி அன்பர்கள் வியாபாரத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது ஆகிய விஷயங்களில் இவர்கள் இந்த வாரத்தின் இறுதியில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லது. ரிஷபராசியில் சந்திர பகவான் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை திருமண யோகங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசுவது, அதற்கான முயற்சிகள் எடுப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உண்டு. இந்த வாரம் பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நல்ல ஒரு பெருத்த லாபத்தை கொடுக்கும். செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு ராசியான நாட்களாகவும் அமைகிறது. தொழில் செய்பவர்கள், கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கும் இந்த நாட்கள் அனுகூலமான நாட்களாகவே அமையும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் மனப்போராட்டங்கள் மாறும். இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வையும் பார்க்கலாம். இந்த வாரம் புதன்கிழமை அன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடும் சிறந்தது. இந்த வார ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த வாரத்தில் பதினெட்டாம் தேதி அன்று நீங்கள் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்க இந்த வாரம் முழுவதும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மற்றும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் காணுவதற்கான ஒரு பரிகாரமாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் இவர்கள் எந்த ஒரு காரியத்திலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் ஞாயிறு, திங்கள் ஆகிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தின் இறுதியில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும்.
இந்த வாரத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் அரிசி தானம் செய்யலாம் ஆலயங்களுக்கு. செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமான் ஆலயத்திலேயும், சனிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாள் கோவிலில் அரிசி தானம் செய்வது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுக்கிடையே சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது உங்களினுடைய நண்பர்களுக்கிடையே மனஸ்தாபங்களோ வந்து போகலாம். விநாயகர் ஆலய வழிபாடு இதற்கு சிறந்த பரிகாரமாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நெருக்கடி என்பது இருக்காது. இருந்த போதிலும் உங்களுக்கு செலவுகள் அதிகமாகவே இருக்கும். மனதளவில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியான வாரமாக இருக்க உங்களினுடைய குலதெய்வத்தாவினுடைய பிரார்த்தனையும் மற்றும் கிராம தேவதைகளையும் வழிபாடு செய்யலாம். கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உங்களினுடைய பதவி உயர்வோ அல்லது இடமாற்றங்களோ சம்பள உயர்வோ இது சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தியை கேட்கலாம். இந்த வாரம் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அரசு பணியில் இருப்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வாரத்தின் இறுதியில் தன லாபங்கள் உண்டு. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் எதிலேயும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். சூரியனினுடைய மாற்றம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சரிப்பதனால் தூக்கமின்மை இருக்கலாம். உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் வரும். சகோதர சகோதரிகளிடையே வாக்குவாதங்கள் வரலாம். சொத்து பிரச்சனைகள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்டது, பிறந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய பண பட்டுவாடா, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளுக்குள் மனஸ்தாபங்கள் வர நேரிடலாம். ஆகவே இந்த வாரத்தில் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒத்தி வைப்பது நல்லது. பல காலமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள், உங்கள் குடும்பத்தாரிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்திற்குமே இந்த வாரத்தில் நீங்கள் ஒத்தி வைக்கலாம். திங்கட்கிழமை சோமவாரம் அன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் சிவபெருமான் இடத்தில் இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய வாரத்தில் வரக்கூடிய சிக்கல்கள் மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நட்சத்திர தோஷங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தியாகும்.
சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான வாரமாகவே அமைகிறது. இருந்த போதிலும் இந்த வாரத்தின் இறுதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமையும். வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கலாம். ஆகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அலுவலக ரீதியாக முக்கிய முடிவுகளை சற்று ஒத்தி வைப்பது நல்லது. தொலைதூர செய்திகள் உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த வாரத்தின் மத்தியில் வந்து போகலாம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதிகரிக்கலாம். இதனால் மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வந்து போகும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த சந்திப்பு உங்களினுடைய வாழ்க்கையில் வியாபார சம்பந்தமாகவோ தொழில் ரீதியாகவோ உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம். கடன் இருப்பவர்களுக்கு இந்த சந்திப்பு உங்கள் கடன் பிரச்சனைகளை தீர்க்க வழிபிறக்கும். குடும்ப பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த சந்திப்பு குடும்ப பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தரும். இந்த வாரம் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். ஆன்மீகவாதிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். இந்த வாரம் முழுவதுமே உங்களினுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகத்தை நீங்கள் பெறலாம். கிராம தேவதைகளினுடைய வழிபாடும் குலதெய்வத்தாவினுடைய வழிபாடும் சிறந்தது. சனிக்கிழமை ஏகாதசி திதியன்று பெருமாளை வணங்குவதும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருட பகவானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் சந்திராஷ்டம தினங்களாக அமையும். ஆகவே வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பணம் கொடுப்பது, பணம் வாங்குவது இந்த வாரத்தின் இறுதியில் தவிர்க்கவும். வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாட்களாக அமைகிறது. பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களினுடைய உறவுகள் மற்றும் நண்பர்கள் மற்றும் மற்றவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய பாசங்களை பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். காதலர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் காதலர்களுக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், பூசல்கள் அனைத்தும் சரியாகி திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இந்த வாரம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. இந்த நாட்களில் உங்களினுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு வீடு கட்டி பாதியில் நின்று போவது, மற்றும் உங்களினுடைய அலுவலகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் பாதியில் நிற்பது அனைத்தும் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு தீரும். சஷ்டி திதியான செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உங்களுக்கு அனைத்து விதமான தோஷங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மன நிறைவை தரக்கூடிய வாரமாகவே இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களும் இதனால் தூக்கமின்மையும் உங்களுக்கு வரலாம். ஆகவே செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானினுடைய வழிபாடு, வீரபத்ரரினுடைய வழிபாடு மற்றும் விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலமாக தூக்கமின்மை மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான வாரமும் வெற்றியை தரக்கூடிய வாரமாகவும் இருக்கும். பல நாட்களாக பல மாதங்களாக நீங்கள் அலுவலக ரீதியாக ஒரு சின்ன ஓய்வு பெற்றோ அல்லது அலுவலகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து மீண்டும் வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு சூரியனின் மாற்றம் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வருவது இந்த வாரத்தில் உங்களினுடைய பல பிரச்சனைகளுக்கு முடிவுகளை தரும். சூரியன் பாக்கியத்தில் புதன் மற்றும் குரு பகவானுடன் சஞ்சாரம் செய்வது நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஆனி மாத பிறப்பு. இந்த சூரியனின் மாற்றத்தில் அன்றைய நாளில் ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரிய நமஸ்காரத்தையும் செய்யலாம். கோதுமை தானம் செய்து சூரியனை வணங்க இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், ஆசிரியர்களுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை பார்க்கலாம். மேல் படிப்பு செல்ல மேல் படிப்பிற்காக வெளிநாடு மற்றும் வெளியூர் செல்ல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் தடையில்லாத ஒரு பயணங்கள் ஏற்பாடாகும். இதற்கு பொருளாதார தடையோ அல்லது பயணத்தில் எந்த விதமான ஒரு தடங்கல்களோ இருக்காது. துலாம் ராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான ஒரு வாரமாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சூரியனினுடைய மாற்றம் உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கு செல்வதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் குருவுடன் சஞ்சாரம் செய்வதும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் இதனுடைய பாதிப்புகளை கொடுக்கலாம். குறிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கு அதிகரிக்கலாம். இந்த வாரம் பல் மருத்துவருக்கான செலவுகள் காத்திருக்கிறது.
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். எட்டாம் இடத்திற்கு போகக்கூடிய இந்த சூரிய பகவானின் சஞ்சாரம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன மனக்கசப்புகளோ அல்லது மனதில் சின்ன நெருடல்களோ வந்து போகும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. கோவில்களுக்கு அடிக்கடி செல்லுவதும் ஆன்மீகவாதிகளை சந்திப்பதும் அவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதும் நல்லது. பதினெட்டு, பத்தொம்போது மற்றும் இருபது இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே அமையும். பல நாட்களாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு பிரார்த்தனைகளை இந்த வாரத்தில் நிறைவேற்றலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் சூரிய பகவானின் மாற்றம் ஏழாம் இடத்திற்கு வருவது உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை தரும். இது நாள் வரையில் கடன் பிரச்சனை இருந்தவர்களுக்கும் கடன் தீருவதற்கான ஒரு வழி பிறக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் சில புதிய மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். புத பகவானின் மற்றும் குரு பகவானின் அனுகிரகத்தோடு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலை விஷயங்கள் மற்றும் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் முடிவடையும். வழக்குகள், விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கும் இந்த வாரம் அதற்கு உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை சாற்றி மற்றும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய தடங்கலாக இருந்து வந்த திருமண யோகங்கள் கைகூடும். இந்த வாரம் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. வாரத்தின் இறுதி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மிகவும் சந்தோஷமான வாரமாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதோடு மட்டுமல்லாமல் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவானின் மாற்றம் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு சஞ்சாரம். புதன், குரு மற்றும் சூரியனின் சஞ்சாரம் தன லாபத்தை பெருக்கும். எதிர்பாராத பணவரவுகளும் காத்திருக்கிறது.
இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் இருப்பதும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அலுவலக ரீதியாக உங்களுக்கு லாபத்தை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரலாம். வியாபாரிகள் மற்றும் கூட்டு தொழில் செய்ய முயற்சி செய்பவர்களுக்கும் புதிய வியாபார முயற்சிகள் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியை தரும். பல காலமாக நீங்கள் வங்கி சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள் மற்றும் வங்கியிலிருந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்தது அனைத்துமே இந்த வாரம் உங்களுக்கு முடிவடையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், குரு மற்றும் சூரிய பகவான் உங்களுக்கு பலவித நன்மைகளை இந்த வாரத்தில் செய்ய போகிறார்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம். பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரம் பிறந்த வீட்டால் நன்மை ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான வாரமாக அமைகிறது. ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும். ஏகாதேசி திதியான சனிக்கிழமை அன்று செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகனையும் மற்றும் அன்றைய நாளில் கருட பகவானையும் வணங்க மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியான வாரமாக இருக்கும். சந்திரன் உங்களினுடைய ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. இவர்களுக்கு இந்த வாரத்தினுடைய மத்தியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இந்த வாரத்தில் உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும். இந்த வண்டி வாகனங்களுக்கு பொருளாதார உதவிகளும் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ கிடைக்க பெறலாம். தடங்கலாக இருந்து வந்த வேலைகள் அனைத்தும் சாதகமாக உங்களுக்கு முடிவடையும். சூரிய பகவானின் மாற்றம் ஐந்தாம் இடத்திற்கு வருவது புதன் மற்றும் குருவுடன் இருப்பதனால் பிள்ளைகளுக்கு இருந்து வந்த திருமண தடையும் விலகலாம். சுப காரியங்கள் குடும்பத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிகழ்வதும் மற்றும் சுப செய்திகளை கேட்பதும் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் கூட பொருளாதாரத்தில் உங்களுக்கு வாரத்தின் இறுதியில் ஒரு சீரான நிலையை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது.
மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குதூகலமான வாரமாக இருக்கும். பல நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய வியாபாரங்கள் மற்றும் வியாபாரத்தில் மிகுந்த தொய்வு நிலையில் இருந்தவர்களுக்கும் ஒரு புத்துயிர் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் உங்கள் ராசியில் வாரத்தின் இறுதியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். பல நாட்களாக பேசாமல் இருந்த குடும்ப நண்பர்கள், பிள்ளைகள், பெற்றோர்களை விட்டு பிரிந்தவர்களும் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாரத்தில் ஆசிரியர்களினுடைய அனுசரணையும் கருணையும் கிடைக்க பெறலாம். அலுவலக ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கடன் அடைப்பதற்கான ஒரு வழி பிறக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் புதிதாக சில நபர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இந்த நபர்கள் மூலமாக வியாபார ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ லாபங்களை பெறலாம். இவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் தடங்கலாக இருந்தது மற்றும் அலுவலக ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய இந்த பிரயாணங்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உங்கள் முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்களும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானினுடைய அபிஷேகங்களும் ஆராதனைகளும் மனதிற்கு நிறைவை தரலாம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரியனினுடைய மாற்றம் மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்திற்கு செல்வதனால் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்குவது நல்லது. ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை அபிஷேகங்களும் மற்றும் நவக்கிரக வழிபாடுகளையும் செய்யலாம். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறந்தது. சனிக்கிழமை ஏகாதசி திதியில் கருட பகவானையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பரிகாரங்களை முறையே செய்ய குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் உண்டு. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.